வணக்கம் மக்களே, நான் உங்கள் Tamil India news channel. இன்றைக்கான news கண்டென்ட் என்னவென்று பார்ப்போம். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் காலமானார். டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை அவரது உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து டாக்டர் மன்மோகன் சிங் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். எய்ம்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவின் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் தொண்ணூற்றி ரெண்டு வயதில் மறைந்ததை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வயது தொடர்பான உடல்நிலை காரணமாக சிகிச்சை பெற்று வந்த அவர் டிசம்பர் இருபத்தாறாம் தேதி வீட்டில் திடீரென சுயநினைவை இழந்தார். புத்துயிர் அளிக்கும் நடவடிக்கைகள் உடனடியாக எடு வீட்டில் தொடங்கப்பட்டுள்ளன. இரவு எட்டு ஆறு மணிக்கு புதுதில்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவர் மருத்துவ அவசர சிகிச்சைக்கு கொண்டு வரப்பட்டார். எவ்வளவு முயற்சிகள் செய்தும் அவரை உயிர்ப்பிக்க முடியவில்லை. இரவு ஒம்பது ஐம்பத்தொன்று மணிக்கு இறந்துவிட்டதாக புதுடில்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேண்டுமென்றால் Tamil India news channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.